சொல்லி அனுப்பினார். கடுமையான வயிற்று நோயினால் கஷ்டப்படுகிறேன், பகவான் நிச்சயமாக ஏதாவது கொடுப்பார், நம் வயிற்று வலி தீர்ந்துவிடும் என்று மிகுந்த எதிர்பார்ப்போடு தன்னுடைய மருமகளை அனுப்பி வைத்தார். பகவான் அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு பிறகு லலிதா அவர்கள் செல்லும் பொழுது ஏதேனும் ஒரு பழப்பிரசாதம் கொடுக்காமல் ஒன்றை எழுதி தந்தார் ஒரு பேப்பரில். ஜெயத்து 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 ராமசுரத்த குமார யோகி, ராமசுரத்த குமார யோகி என்று எழுதி கொடுத்து இதையொட்டி ஒரு பாடல் எழுதினால் அவருடைய வயிற்று வலி சரியாகிவிடும் என்று.